ஒரு வீடு இப்போ சதுரமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சதுரமான இடத்துல இந்த மூலைகள்ல சின்ன சின்ன அறைகளை அமைக்கவே கூடாது. இப்போ வடகிழக்குல ஒரு சிறிய அறை போட்டு பூஜை அறைன்னு வச்சிருப்பான். தென்கிழக்குல எல்லா ரூமை விட கிச்சன் தானே சின்னதா போடலாமேன்னு இப்படி ஒண்ணு போட்டிருப்பான். வடமேற்குல பூஜை அறை வரது தப்பு கிடையாது, ஆனா அதை ஒரு ஆறுக்கு ஆறு அஞ்சுக்கு அஞ்சுன்னு குட்டியா போட்டு வச்சிருப்பாங்க.
இந்த ஸ்டோர் ரூம்லாம் போடுறாங்களே குருஜி.
ஆமா, எந்த ரூமா இருந்தாலும் சரி, ஏன்னா இந்த கார்னர்லாம் எல்லாம் பூஜை ரூமை தான் மேக்சிமம் அமைக்கிறாங்க, அதனால சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்ப தென்மேற்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல குட்டியோண்டு பூஜை அறை வரும். இப்ப இந்த நான்கு மூலைகள்லையுமே கழிவறை மாதிரி, அதாவது ரெண்டு மூலைகள் இப்படி இணையிற இடத்துல சிறிய சிறிய அறைகள் இருக்கிற வீடுகள் இருக்கு தெரியுமா, அந்த வீட்டிலையும் தொழில் முடக்கம் கன்ஃபார்ம். அது என்ன அறையா இருந்தாலும் பரவாயில்ல, உங்க வீட்டு நாலு மூலைகள்ல நீங்க உள் மூலைகள்ல எல்லா அறைகளை விட அதுதான் சிறிய அறையாக எந்த ஒரு பகுதியில் இருந்தாலும் அது உங்களுடைய தொழில் முடக்கத்தை தரும். அப்ப நாலு கார்னர்லயும் என்ன பண்ணக்கூடாது, சின்னதா குட்டியா ஒரு அறைய குறுக்க கூடாது. இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்னன்னா, இந்த நான்கு மூலைகளிலுமே உள்படி வரக்கூடாது. தென்கிழக்கு மூலை உள்படி, தென்மேற்கு மூலை உள்படி, வடமேற்கு மூலை உள்படி, வடகிழக்கு உள்படி. இந்த உள்படி பங்களா டைப் ஹவுஸ்ல தான் நிறைய நடக்கும். இது வந்தாலும் தொழில் முடக்கம் கன்ஃபார்ம். அதாவது எல்லாத்தையுமே ஜப்தி ஆகிறதுக்கே இந்த கேட்டகரியில் உள்ளவங்களாம் விட்டு வந்துருவாங்க. ஒரு ரூபா கூட வீட்டு கதவுல இருக்க சாவியை கூட கொடுக்க மாட்டான் இந்த மாதிரி கேட்டகரியில இருக்கும்போது. அப்ப என்னன்னா, ஒரு ஹாலால ஒரு சிறிய அறைகளை நாலு மூலையிலையும் அமைக்கிறதால, அதே போல வந்து பாத்தீங்கன்னா நான்கு உள்மூலைகளிலும் படி போடுறதால நீங்க ஜீரோ பேலன்ஸ்க்கு உங்களுடைய சூழல்கள் ஒரு சன்னியாச அகரி அகதி மாதிரி மாத்தி விட்டுரும்.